ஆடல், பாடல், நடனம், யோகா என நூறு பேர் ஒரே மேடையில் தொடர்ந்து இருபத்தி ஐந்து நிமிடம் செய்து உலக சாதனை படைத்தனர். சென்னை விமான நிலையத்தில் கேடிஏஎஸ் என்ற பெண்கள் தொழில் முனைவோர் நிறுவன சார்பில் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் நான்கு வித கலைகளை செய்யும் ஐன்ஸ்டீன் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன்படி நூறு பேர் ஒரே மேடையில் பாடல், ஆடல், நடனம், யோகா மற்றும் ஃபேஷன் ஷோ ஆகியவை ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் நடைபெற்றது. சுமார் இருபத்தி ஐந்து நிமிடம் இடைவெளியின்றி நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொருவரும் தங்களது தனித்திறமையை வெளிப்படுத்தினர். மாணவர்களின் இந்த முயற்சி பார்ப்போரை வெகுவாக கவர்ந்தது. ஒரே நேரத்தில் நான்கு கலைகளும் ஒரே மேடையில் செய்து அசத்தியதால் ஐன்ஸ்டீன் உலக சாதனை நிறுவனம் இதனை புதிய உலக சாதனையாக அங்கீகரித்தது. சாதனை படைத்த பெண் தொழில் முனைவோர் கிருத்திகாவிற்கு தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் உலக சாதனை விருது வழங்கி கௌரவித்தார். அதேபோல உலக சாதனையில் ஈடுபட்ட நூறு பேருக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது.
வணக்கம். கேட்ஸ் இன்னோவேஷன் பிரசன்ட்ஸ் கேட்ஸ் கெட்டி அச்சீவர்ஸ்ன்ற ஈவெண்ட் இன்னைக்கு நாங்க ஆரோப்ல பண்ணிருக்கோம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஆஹ் நூறு ஆர்டிஸ்ட் வச்சு ஒரே மேடையில நான்கு கலைகளை கொண்டு வந்து ஆஹ் பாட்டு, டான்ஸ், அப்புறம் வந்து மேக்கப் அண்ட் யோகா, இது எல்லாமே நூறு பேர் கொண்டு நாங்க இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சா பிரிச்சு ஒரே சமயம் ஒரே மேடையில இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சாதனை படைச்சிருக்கோம். ஸோ நாங்க ஐன்ஸ்டீன் புக்ஸ் ஆஃப் வேர்ல்டோட கேட்ஸ் இன்னோவேஷன் இணைஞ்சு நடத்தின ஈவெண்ட் தான் இது. எங்களுக்கு இதுல ரொம்ப பெருமையா இருக்கு. நாங்களும் எப்பயுமே ஒன்னா ஒர்க் பண்ணி இந்த சாதனை படைச்சிருக்கோன்றது ரொம்ப பெருமைப்படுறோம். யுனைடெட் விங்ஸ் கிளப்ன்ற கிளப்புக்கு வந்து நாங்க சிறு சிறு ஆஹ் தொகையை வந்து கொடுக்கலான்னு இருக்கோம். அவங்களா இந்த ஈவெண்ட் நடத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதுக்கு நாங்க சின்ன தொகை கொடுக்கலான்னு ஹெல்ப் பண்ணிருக்கோம்.